Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ என்னென்னா, நிறைய பேர் வந்து சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வீட்டில் அக்கம் பக்கத்தில் இல்லை அவங்க ஊரில் இல்லாத ஒரு பிஸ்னஸை சூஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, எல்லாரும் பிஸ்னஸ் ஆரம்பிக்க நினச்ச உடனே ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுற ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அது என்ன தெரியுமா? அதுதான் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டர். நம்ம 7 வருஷமாக ஒரு கம்ப்யூட்டர் சென்டரை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுல எவ்வளோ செலவாகும், எவ்வளோ உங்களுக்கு ப்ராஃபிட் வரும், எவ்வளோ அதில் லாஸ் ஆகும், எவ்வளோ ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும், இது எல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இடையில ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. ஏன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து ஒரு டவுன்லேயே ரன் பண்ணியிருக்கேன், ஒரு வில்லேஜ்லேயே ரன் பண்ணியிருக்கேன். ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் அண்டு ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ், உங்களுக்கான ப்ராஃபிட், எவ்வளோ செலவினங்கள் வரும், எல்லாத்தையும் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த E-Sevai மையம், கம்ப்யூட்டர் சென்டர் இதெல்லாம் வந்து ரொம்பவே லாபகரமான பிஸ்னஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. பட் கண்டிப்பாக அப்படி கிடையாது. ஏன்னா அதில் வரக்கூடிய ப்ராஃபிட்டில் முக்கால்வாசி உங்களுக்கு வந்து செலவினங்களுக்கே போயிடும். மீதியை தான் வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் சேவிங்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. எக்ஸாம்பிள், இப்போது நீங்கள் ஒரு E-Sevai மையம் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை ஒரு நார்மல் கம்ப்யூட்டர் சென்டர் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மெயினாக தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஷாப் தேவைப்படும். அந்த ஷாப்புக்கு அட்வான்ஸ் பே பண்ணணும், ப்ளஸ் வந்து ரெண்டல். மினிமம் ஒரு ஷாப்புக்கு ஒரு 50,000 அட்வான்ஸ்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டல் வந்து ஒரு 3,000 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, அந்த 50,000 வந்து நீங்கள் லோன் போட்டு வாங்குறீங்களோ எப்படி வாங்குறீங்களோ அது உங்களோட சாய்ஸில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மந்த்லி வந்து நீங்கள் அதுக்கு ஒரு 3,000 to 4,000 வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கு எடுத்து வைக்கணும் ஃபார் ரெண்டல் பர்பஸ். ஓகேவா? செகண்டு, ஒரு ஜெராக்ஸ் மிஷின், அது கண்டிப்பாக வேணும். இல்லாமல் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு நல்லா உங்களுக்கு ஒரு அந்த ஏரியாவில் வந்து ஜெராக்ஸ் காப்பீஸ், பிரிண்ட் அவுட்ஸ் இதெல்லாம் நல்லா போகும் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நல்ல தரமான மிஷின்ஸ், மீடியம் லெவலான மிஷின்ஸ் வாங்கினாலே மினிமம் 80,000 to 1 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகும். நல்ல மிஷின், ஹை எண்ட் மிஷின் வாங்கணும் அப்படின்னா 1.5 லட்ச ரூபாய் செலவாகும். ஓகேவா? இப்போ இதையும் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அதாவது ஒரு பேப்பர் பண்டல், ப்ளஸ் வந்து அந்த மிஷினரிஸ்க்கு யூஸ் பண்ணுற ஷீட்ஸு, ப்ளஸ் வந்து நீங்கள் அந்த டேபிள், அந்த கடைக்கான டேபிள், ஓகேவா? கடைக்கான டேபிள் ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் வச்சு ஓட்ட முடியாது, கண்டிப்பாக கலர் பிரிண்டர் ஒன்று வேணும். கலர் பிரிண்டரில் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி வாங்கினா ஒரு 15,000 to 20,000 கிடைக்கும். நிறைய பேர் செய்கிற தப்பு என்னென்னா, இந்த கலர் பிரிண்டரை வாங்கி, மல்டிபர்பஸ் பிரிண்டரை வாங்கி அது வந்து உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் வந்து ஓவராக அதில் எடுக்கக்கூடாது.
அதை வந்து அதை சேல்ஸ் பண்ணுற யாருமே உங்கள்கிட்ட சொல்கிறதில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ஓப்பனாக சொல்கிறோம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பண்ண மிஸ்டேக் அதுதான். ஒரு மல்டிபர்பஸ் பிரிண்டரை வாங்கி அதில் ஜெராக்ஸ் எடுத்தேன். அந்த மல்டிபர்பஸ் பிரிண்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 to 4 years வர்ற இது வர்ற வரைக்கும் இருக்கிற பிரிண்ட்ரு, நீங்கள் அதில் ஜெராக்ஸ் காப்பீஸு அப்படி இப்படின்னு போட்டு அதை லோடு ஓவராக கொடுக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 1 இயர்லேயே வந்து அது ரிப்பேர் ஆயிரும். ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா மினிமம் ஒரு 1000 to 1500 நீங்கள் வந்து அதுக்கு செலவாக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிரிண்டரை வந்து for colour print purpose only, ஓகேவா? இல்லை ஒரு ஃபோட்டோ ஷீட்டில் பிரிண்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நெட் கனெக்ஷன். கண்டிப்பாக நெட் கனெக்ஷன் வேணும். நிறைய பேர் நான் ஃபோனில் ஹாட்ஸ்பாட் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக அப்படி முடியாது. ஏன்னா கடைன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நெட் கனெக்ஷன் வேணும். எமர்ஜென்சி பர்பஸுக்கு வேணால் நீங்கள் ஹாட்ஸ்பாட் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நெட் கனெக்ஷன் இல்லாமல் பண்ணீங்க அப்படின்னா லாஸ் உங்களுக்கு தான். ஏன்னா மேக்ஸிமம் ஆஃப் கேட்வே வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் ஹாட்ஸ்பாட் யூஸ் பண்ணும்போது பிளாக் ஆகும். அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் கேட்வேஸு, ஒரு சர்வீஸ் அப்ளை பண்ணுறதுக்கு போகிற கேட்வேஸ் எல்லாமே மொபைல் ஹாட்ஸ்பாட்டில் கண்டிப்பாக பிளாக் ஆகும். அதனால நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு நெட் கனெக்ஷன் எடுத்துக்கிறது நல்லது. இனிஷியல் ஒரு 5000 கட்டுற மாதிரி இருக்கும். மந்த்லி ஒரு 100 எம்பிபிஎஸ்க்கே வந்து 1000 ருபீஸ் அந்த மாதிரிலாம் வர்ற மோடம் இருக்குது. மினிமம் வந்து ஒரு ஜியோ இப்போ போட்டிருக்க ஆஃபர்லேயே பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வந்துடும் உங்களுக்கு. 1000 ருபீஸ்க்கு வந்து ஒரு 100 எம்பிபிஎஸ் ஸ்பீடு, மந்த்லி வந்து 1000 ரெண்டல் வந்துடுது உங்களுக்கு. ஓகே, இப்போ இதெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். ரெண்டாவது எலக்ட்ரிசிட்டி பில். ஒரு ஷாப்புக்கு மினிமம் சார்ஜ் வந்து ஒரு 700லேருந்து நீங்கள் பெரிய மிஷின் எல்லாம் ஓட்டுறீங்க, அதாவது ஜெராக்ஸ் மிஷின் பெரிய மிஷினு, பிரிண்டர், அதாவது பிரிண்டர்னு வச்சுக்கணும், ஓகேவா? பெரிய மிஷின் ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது மினிமம் உங்களுக்கு வந்து ஒரு மந்த் ஃபுல்லாக நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க, 9 to 6 இல்லை 7 ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மினிமம் ஒரு 800 to 1000, 1500, அது நீங்கள் எவ்வளோ ரன் பண்ணுறீங்கிறத பொறுத்து இருக்குது. அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து அந்த எலக்ட்ரிசிட்டி பில் வரும். கண்டிப்பாக நீங்கள் யூபிஎஸ் வச்சுருந்தீங்கன்னா மினிமமே 700 கண்டிப்பாக வந்துடும். யூபிஎஸ் இல்லாத பட்சத்துக்கு ஒரு 500 வரும். ஆனால் பட் யூபிஎஸ் போடுறது பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சிஸ்டம் எல்லாமே வந்து கண்டிப்பாக யூபிஎஸ்ல தான் ரன் ஆகும். யூபிஎஸ் இல்லைன்னா அதோட லைஃப் டைம் வந்து ரொம்பவே அடி வாங்கும். அடுத்து வந்து சிஸ்டத்துக்கு வரும்போது இங்கே நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு ஹை கான்ஃபிகரேஷன் சிஸ்டத்தில் போய் நான் உட்கார போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணக்கூடாது. மினிமம் ஒரு லேப்டாப்பில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, இல்லை ஒரு பிசியில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நார்மல் பிசி வாங்கிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகலைன்னா கூட அந்த பிசி நீங்கள் வீட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹை எண்டுனா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பாக சேல்ஸ் பர்பஸ் கொண்டு போவீங்க. சேல்ஸ் பர்பஸ் கொண்டு போகும்போது அதோட விலை ரொம்பவே கம்மியாக தான் கேட்பாங்க. ஸோ ஒரு நார்மல் பிசி உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான விஷயம். ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் கணக்கு கூட்டும்போது மினிமம் ஒரு 2 to 3 lakhs வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு 3 to 4 3 2 to 3 lakhs நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. லோன் போடுறீங்களோ, இல்லை உங்கள் அப்பா அம்மாவோட சேவிங்ஸ்லேருந்து கொடுக்குறாங்களோ, இல்லை நீங்களே ஒரு சேவிங்ஸு, இல்லை நீங்கள் ஒரு கோல்டை வந்து அடமானம் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு 3 மந்த்துக்கு ஒன்றுமே இருக்காது. மினிமம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு 3 மந்த்துக்கு வந்து ஒரு 3000 to 4000 ஓடினாலே ரொம்பவே ஒரு இதான ஆச்சரியமான விஷயம். ஏன்னா லாட் ஆஃப் காம்படிட்டர்ஸ். ஓகேவா? உங்களை சுற்றி ஏகப்பட்ட காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் ஒரு வில்லேஜ்லேயே எடுத்துக்கிட்டாலும் கூட வில்லேஜில் வந்து ஜெராக்ஸ்க்கான நீடு வந்து ரொம்பவே கம்மி. ஒரு நாளைக்கு ஒரு மினிமம் ஒரு 10 to 20 ரூபா, 30 ரூபாய்க்கே ஜெராக்ஸ் எடுத்தாலும் ஆச்சரியப்படலாம். அந்த அளவுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கும் வில்லேஜில். ஸோ நீங்கள் வந்து எங்கே போய் இது பண்ணுவீங்கன்னா டவுனை தான் அவங்க தேடி போகிறாங்க. அது போக அங்கேயும் வில்லேஜ்லேயும் வந்து இப்போ நிறைய கடைகள் இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்று ஸ்டார்ட் பண்ணீங்க, அடுத்த மாதம் இன்னொருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அதுக்கு அடுத்த மாதம் இன்னொருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட பிஸ்னஸும் அடி வாங்கும், அவங்களோட பிஸ்னஸும் அஃப்கோர்ஸ் அடி வாங்க தான் செய்யும். இதில் என்னென்னா விலைப்பட்டியல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த விலைப்பட்டியல் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க சர்வீஸ், அது போக நீங்கள் எவ்வளோ ப்ரைஸிங் பண்ணுறீங்கிறதுனா இதில் மேட்ரு. ஸோ உங்களோட ப்ரைஸிங் வந்து லோவாகவும் உங்களோட சர்வீஸ் வந்து டாப்பாகவும் இருக்கும் பட்சத்தில் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து நாங்கள் இந்த 7 வருஷத்தில் நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயம். அடுத்தது நீங்கள் ஒரு E-Sevai மையம், அதாவது தமிழக அரசு E-Sevai மையம் EFI அனைவருக்கும் E-Sevai திட்டத்தில் வந்து இப்போ கொடுத்துருந்தாங்க. அதில் வாங்கிட்டு நான் அதை வச்சு டாப் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்ன ஏகப்பட்ட பேர் இப்போ கடைகளை மூடிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் லைஃப் டைமில் ஒரு டைம் தான் உங்களுக்கு தேவைப்பட போகுது. வருமான சான்றிதழ் இயர்லி ஒன்ஸ் தான் உங்களுக்கு தேவைப்பட போகுது. இருப்பிட சான்றிதழ் பர்மனெண்ட் தான். அது போக இருப்பிட சான்றிதழ் நீங்கள் வேறு இடத்துக்கு மாறுறீங்கும் போது தான் மாற்ற போகிறீங்க. மேக்ஸிமம் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் தேவைப்பட போகுது, இல்லை லைஃப் டைம். கம்யூனிட்டிலாம் லைஃப் டைம். இதில் இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் இந்த E-Sevai மையங்கள் இவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு லாபகரமான விஷயமா இருக்கும். அதாவது அதுவும் வந்து லாபகரமான விஷயமா இருக்காது, போட்ட முதலுக்கு ஏதோ ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், அவ்வளோதான். ரெண்டாவது நிறைய பேர் என்ன இது பண்ணுறாங்கன்னா, E-Sevai மையங்களில் இந்த காசுகளை அவங்க எண்ணி போடுறத பார்த்துட்டு தான் நிறைய பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு E-Sevai மையம் வச்சு கொடுப்போம், இதே மாதிரி நம்ம பிள்ளையும் சம்பாதிப்பான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அது உண்மை இல்லை. E-Sevai மையங்கள் வந்து மிகவும் நஷ்டத்தில் போகக்கூடிய ஒரு தொழிலாக தான் இப்போ இருக்குது.
ஒரு 2020 காலகட்டத்தில் நீங்கள் வச்சு கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க போட்ட முதல் ப்ராஃபிட் எல்லாம் எடுத்து இப்போ ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கலாம். பட் இதுக்கு மேலே நீங்கள் பண்ணணும்னு நினைக்கும் போது உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு Android mobile is enough for all online services அப்படிங்கிற மாதிரி தான் கவர்மெண்ட் இப்போ வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்னதான் வந்து முயற்சி எடுத்து கடைகளுக்கு மக்களை வர வைக்கணும்னு நினச்சாலும் இந்த ஜென்ரேஷன் தாண்டி இன்னும் ஒரு 2 to 3 இயர்ஸில் இந்த பிஸ்னஸ் ஃபுல்லாகவே படுத்துரும். ஆன்லைன் ஒர்க்ஸ்னு ஒன்று இருக்காது, ஜெராக்ஸ் ஷாப்ஸ்னு ஒன்று இருக்காது. ஜெராக்ஸ் ஷாப்ஸ் இருக்கும், ஆனால் ரேராக இருக்கும். ஏன்னா அது ப்ராஃபிட் இல்லாத பிஸ்னஸாக மாறுது. ஓகேவா? ப்ராஃபிட் இல்லாத பிஸ்னஸை நீங்கள் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. ஸோ இதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் E-Sevai மையம் வச்சுருக்கீங்க, ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்ரெடி இருக்கிற இந்த பிஸ்னஸை விட வேண்டாம், எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக பிஸ்னஸ் அதில் வந்து ஆட் பண்ணுங்கள். அப்படி புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களோட கோல் ஓரியன்ட் என்னங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா E-Sevai மையம் ரொம்பவே லாபகரமான பிஸ்னஸ் நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்க கேஷ் எண்ணி போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க. அது எல்லாமே வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் ப்ளஸ் வந்து அவங்க AEPS cash withdrawal பண்ணுவாங்க, ஆதார் எனபிள் பேமெண்ட் சிஸ்டம். இந்த கேஷு இதைத்தான் வந்து அவங்க வாங்கி போடுறாங்க. அந்த கேஷ் எல்லாம் பார்க்கவும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இவ்வளோ ப்ராஃபிட்டுன்னு நினைக்கிறாங்க. அது ப்ராஃபிட்டில் அது வந்து நம்மளோட முதல், அதாவது நம்மளோட இருப்பு. அந்த அமௌண்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம், அந்த அமௌண்ட்டை நமக்கு திரும்ப வருது. அதுக்கு ஒரு மினிமம் ஆஃப் அமௌண்ட்டு தான் கமிஷனாக வரும். அந்த அமௌண்ட்டை தான் வந்து நம்ம வந்து இது பண்ணுறோம். மினிமம் உங்களுக்கு வந்து ஒரு மாதம் ஒரு 4000 to 5000 ரூபா ஓடுது ஒரு மினிமம். ஓகே, மேக்ஸிமம் 10,000 ஓடுதுன்னு வச்சுக்கிட்டோம். மினிமம்க்கு நான் இப்போ சொல்லிடுறேன், மினிமம் 5,000 ஓடுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு மாதம். உங்களுக்கு ஷாப் ரெண்டல் எவ்வளோ? 3,000. ஓகேவா? கரண்ட் பில்லுக்கு ஒரு 1,000 எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெட் சார்ஜு ஒரு 1,000. அப்போ ஒரு ஷாப் வந்து ரன் ஆகுதோ இல்லையோ மந்த்லி நீங்கள் ஒரு 5,000 அதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். 10,000 ஓடுது ஒரு கடை அப்படின்னா கரண்ட் பில்லு டபுள் ஆகும். ஓகேவா? கரண்ட் பில்லு டபுள் ஆகும்போது கரண்ட் பில்லுக்கு 2,000 எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டலுக்கு ஒரு 3,000 எடுத்து வச்சுக்கோங்க. நெட் பில் வந்து ஒரு 1,000. ஓகேவா? 6,000 ப்ளஸ் வந்து அந்த அதிகமாக ஓடுற கடைகளில் ஸ்டேஷ்னரின்னு ஒன்று இருக்குது. அதாவது பேப்பர்ஸ், நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கிற பேப்பர்ஸ், இந்த பேப்பர்ஸ், அந்த பேப்பர்ஸ் வந்து எப்படி பார்த்தாலும் மாதம் மாதம் வாங்கி ஆகணும் அவங்களுக்கு அதிகமாக ஓடுதுங்கிற பட்சத்தில். அப்போ அவங்க மாதம் மாதம் வாங்கும்போது அவங்களுக்கு அந்த பேப்பர்ஸுக்கு மினிமம் ஒரு 3,000 வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கு கிட்டத்தட்ட 2,000 ரூபாய் மிஞ்சும். 2,000 ரூபாய் is a profit for month. அப்போது இது வந்து லாபகரமான பிஸ்னஸ் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக நான் நிறைய பேரண்ட்ஸை வந்து நான் கேட்குற விஷயம் என்னென்னா, ஏதாவது ஒரு தொழில் பண்ணுன்னு சொல்லும்போது எடுத்த உடனே இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பையன் உட்காந்து ஒரு லேப்டாப்பில் கேம் விளாண்டுட்டு இருப்பான், இல்லை லேப்டாப்பில் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பான். இதை பார்க்க உடனே ஆக்சுவலாக இது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவும் வந்து இந்த விஷயங்களை பண்ணுவாங்க. நம்ம ஒரு சின்ன வயசில் ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, இது ஒரு ரிமோட்டு, இந்த ரிமோட்டை நான் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஏய் இவனுக்கு நல்ல மெக்கானிக்கல் மூளையாக இருக்கே, இவனை வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆக்கிடலாம், இல்லை வந்து இவனை வந்து ஒரு இந்த அந்த சர்வீஸ் ரிலேட்டட் ஒர்க்கில் நம்ம வந்து ஈடுபடுத்தலாம், நல்லா இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு உடச்சி பார்க்கறதுக்கு தான் நம்ம எடுத்தோம்னு நமக்கு தான் தெரியும். ஸோ எல்லாருக்கும் அந்த ஒரு ஆசை இருக்கும். பட் நீங்கள் தான் உங்கள் பேரண்ட்ஸை புரிய வைக்கணும். ஏன்னா நஷ்டப்பட போகிறது வந்து அவங்களோட அமௌண்ட்டாக தான் இருக்கும். மேக்ஸிமம் பேரண்ட்ஸ் தான் வந்து அந்த ஷாப் இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. சில பேர் தான் அவங்களா பண்ணுறாங்க. ஓகேவா? அவங்களா பண்ணுறவங்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, எடுத்த உடனே எந்த இதில் பிஸ்னஸ்லேயும் வந்து ப்ராஃபிட் எதிர்பார்க்க முடியாது. ஒரு E-Sevai மையமோ ஒரு ஜெராக்ஸ் ஷாப்போ அது சர்வைவ் ஆகணும்னாலே மினிமம் 3 to 4 years ஆகும். என்னோடய ஷாப் ஆரம்பித்து ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டேன் நான். ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய் ஓடினாலே ஆச்சரியம். அந்த லெவலில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது. எனக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா ஓடும், ஒரு நாளைக்கு ஓடாது, ஒரு நாளைக்கு 50 ரூபா ஓடும். கையில் இருந்த காசு நான் அதாவது வேலை பார்த்து நான் மிச்சம் வச்சுருந்த காசை வச்சு என் ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆகி நானும் என் ஒய்ஃபும் ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படின்னா ரொம்பவே கஷ்டம்தான் அந்த சுச்சுவேஷன். வீட்டில் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து செலவு எல்லாத்தையுமே சுருக்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதுக்கு இடையிலையும் வந்து ரொம்ப கடன் ஆயிடுச்சு. அதாவது நம்ம அடுத்தடுத்து மிஷினெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஜெராக்ஸ் மிஷின் ரிப்பேர் நிறைய வரும். ஜெராக்ஸ் மிஷினில் நம்ம நீங்கள் என்ன தான் மெயின்டைன் பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு 3 to 4 மந்த்ஸ்க்கு ஒருக்கா நீங்கள் ரிப்பேர் பார்த்தே ஆகணும். நீங்கள் ரிப்பேர் பார்க்கும்போது மினிமம் ஒரு 1000 to 1500 2000 நீங்கள் செலவாக்கி தான் ஆகணும் அந்த ஜெராக்ஸ் மிஷினுக்கு. அதே மாதிரி பிரிண்டருக்கு நீங்கள் இங்க் வாங்கி ஊற்றி தான் ஆகணும். கலர் பிரிண்டருக்கு கலர் பிரிண்டர் வந்து மினிமம் ஒரு 10,000 to 12,000 copies நார்மலாக ஓடும். ஒரு நல்ல பிரிண்டராக இருந்துச்சுன்னா 25,000 வரைக்கும் ஓடும். ஃபார் பிளாக்கு. கலராக எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஓடும். ஓகேவா? அப்போது வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க, இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்பவே ப்ராஃபிட்டான பிஸ்னஸானு. ஸோ இந்த E-Sevai மையம் Computer Center லாபகரமான பிஸ்னஸாக அப்படின்னு என்னை பொறுத்தளவில் கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இதுக்காக நான் வாங்கின கடனை இதை வச்சு நான் அடைக்கலை. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேங்கிறது வந்து எனக்கு ரொம்பவே கிளியராக அண்டர்ஸ்டாண்டான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் பெருசாக பண்ணணும். நீங்கள் முதல் நிறையா முடக்கி ஆட்கள் நிறையா வேலைக்கு வச்சு பண்ணுறதா இருந்தால் அப்போவும் இது வந்து ஒரு மினிமம் கேரண்டட் பிஸ்னஸ் தான். எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகாது. டெக்னிக்கல் நாலேஜ் ரொம்பவே அதிகமாக வேணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கொள்ளையடிக்க தெரியணும். நீங்கள் கொள்ளையடித்தா மட்டும்தான் இந்த பிஸ்னஸில் ரொம்ப லாபம் சம்பாதிக்க முடியும். 10 ரூபா வாங்குற இடத்துல 20 ரூபா வாங்குற அந்த மாதிரி கொள்ளையடித்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து லாபம் சம்பாதிக்க முடியும். நியாயமாக எல்லா இடத்துலையும் உள்ள ப்ராஃபிட்டு அதே கரெக்டான ப்ராஃபிட் நான் வச்சு நான் பண்ணுறேன், எல்லா இடத்துலையும் உள்ள ரேட்டை நான் கரெக்டாக வச்சு பண்ணுறேன் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களால் சர்வே பண்ண முடியாது.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு இது ஒரு சில பேர்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு இதுக்கு ஒரு சர்வீஸ் வந்து இங்கே ஒரு ரூ. 200 இருக்கிற இடத்துல, ரூ. 250 இருக்கிற இடத்துல அவங்க ரூ. 500 வாங்கிட்டு பண்ணுவாங்க. ஆனால் அதே சர்வீஸ் இங்கே ரூ. 250 இருக்கும். அப்போ வந்து இப்போ இவனுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்கும். ஏன்னா இவனும் ப்ராஃபிட் சம்பாதிக்க தான் போகிறான், இவனும் ப்ராஃபிட் சம்பாதிக்க தான் போகிறான். பட் இவன் நல்லா சம்பாதிப்பான். ஏன்னா அவனுக்கு ஏமாற்ற தெரியும். பட் இவன் வந்து நியாயமாக தொழில் பண்ணணும்னு நினைக்கும் போது இவனுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மியாக இருக்கும். But end of the day என்ன ஆகும்னா, இவன் இருக்க கஸ்டமர்ஸ் கம்மியாயிருவாங்க, இவன் இருக்க கஸ்டமர்ஸ் அதிகமாவாங்க, இவன்கிட்ட இருக்கிற கஸ்டமர்ஸும் இந்த பக்கம் வருவாங்க. அதுலேருந்து ஒரு விஷயம் என்னென்னா, எண்ட் ஆஃப் the டே இவன் சர்வே பண்ணுவான். பட் ப்ராஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி நான் வந்து நாளைக்கு ஒரு முகேஷ் அம்பானி, சாரி, பிஸ்னஸ் பண்ணி நாளைக்கு நான் ஒரு முகேஷ் அம்பானியாக மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ்லேருந்து நீங்கள் முகேஷ் அம்பானியா இல்லை, ஒரு எஸ்எஸ் பிரியாணி முதலாளி மாதிரி கூட நீங்கள் ஆக முடியாது. அதையும் பார்த்துக்கோங்க. இது எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு லாபம் தரக்கூடிய பிஸ்னஸாக இருக்காதுங்கிறது வந்து நான் 100% ஷுவராக சொல்லுவேன். ஏன்னா செலவினங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து பர்சனலாக நான் எடுத்து கொடுக்கக்கூடிய, நான் கடை ரன் பண்ணதுலேருந்து என்னோடய ஒப்பீனியன். இதில் நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்கிறவங்க யாருமே வந்து இந்த பிஸ்னஸை ரன் பண்ணவங்க கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து வந்து ஒரு ஆப்பில் வந்து சொல்கிறாங்க, நான் என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். ஒரு ஜெராக்ஸ் ஷாப் வச்சிங்கன்னா நீங்கள் மந்த்லி இவ்வளோ ஏர்ன் பண்ணலாம். டேய், மந்த்லி இவ்வளோ ஏர்ன் பண்ணலான்னு சொல்கிறீங்க ஜெராக்ஸ் ஷாப் வச்சு, அதில் வர செலவுகளை சொல்லுங்கடா. பேப்பர் வாங்கணும், கரண்ட் பில் கட்டணும், அந்த மிஷினுக்கு சர்வீஸ் பண்ணணும், அதுக்கு டோனர் பவுடர்னு ஒன்று இருக்குது, அந்த பவுட்ரு வாங்கணும். அந்த எண்ட் ஆஃப் the டே அதில் வந்து ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராஃபிட் பூரா அதில் தான்டா போகும். அவனுக்கு மிஞ்சுற இப்போ ஒரு ரூ. 10 வருதுன்னா அதில் வந்து அவனுக்கு மிஞ்சுறது வந்து வெறும் ஒரு 50 பைசா தான் மிஞ்சும் அப்படின்னு சொன்னால் யாராலையும் உங்களால் நம்ப முடியாது. பட் அதான் உண்மை. ரூ. 10 சம்பாதிக்கக்கூடிய இடத்துல அவனுக்கு வெறும் 50 பைசா மிஞ்சும். ரூ. 10 10,000 அவனுக்கு ஓடுது அப்படின்னா அவனுக்கு நிற்கிறது ஒரு நாளைக்கு ரூ. 500. அப்போ ஒரு நாளைக்கு அவனுக்கு ரூ. 10,000க்கு அவன் பிஸ்னஸ் பண்ணால் மட்டும் தான் ஒரு நாளைக்கு அவனுக்கு ரூ. 500 ப்ராஃபிட் வரும். ரூ. 10,000க்கு இப்போ இங்கே யார் பிஸ்னஸ் பண்ணுறா? பெரிய பெரிய டவுனை விட்டுருங்க, நான் சொல்கிறது வந்து மீடியமான டவுன்ஸு, கிராமம் இந்த மாதிரி இல்லை. பெரிய பெரிய டவுன்லேயே வந்து ஒரு நாளைக்கு ரூ. 10,000 பிஸ்னஸ்ங்கிற வந்து ரொம்பவே கஷ்டம். அந்த 10,000 வந்து நான் சொல்கிறது ஒன்லி ஜெராக்ஸு, பிரிண்ட் அவுட்டு, அப்புறம் வந்து நீங்கள் இந்த பட்டா இந்த மாதிரி இது E-Sevai ஆன்லைன் இதெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் வச்சு சொல்கிறேன். கண்டிப்பாக இருக்காது. மற்ற பிஸ்னஸ் வந்து அது வந்து கேஷ் பிஸ்னஸ், அதை வந்து நீங்கள் கணக்கில் சேர்க்கக்கூடாது. இந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளாக இருக்காது. நிறைய பேர் வந்து தூண்டாதீங்கிற நான் பேரண்ட்ஸை, நீ இந்த பிஸ்னஸை பண்ணு அப்படின்னு. கவர்மெண்ட் தூண்டுது அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறத கேட்டு கர்நாடி ஆகிறீங்க அப்படின்னா ஆயிக்கோங்க. பட் என்னென்னா இந்த விஷயத்தில் என்னோட ஒப்பீனியன் 100க்கு 100% வந்து இப்போ E-Sevai மையம்னு ஒன்று ஓப்பன் பண்ணவங்க எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் வந்து பூட்டிட்டாங்க. காரணம் என்னென்னா ப்ராஃபிட் கிடையாது, நஷ்டம். நஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு தொழில் பண்ண முடியாது. ஓகேவா? ப்ராஃபிட்ங்கிறது வந்து எண்ட் ஆஃப் the டே வந்து ப்ராஃபிட் தான் வந்து பேசும்.
ஸோ இது வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் மாடல் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ன பிஸ்னஸ் வந்து அங்கே சர்வே ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு பிஸ்னஸ் வந்து லோயராக, அதாவது இப்படி ஹையராக போய்கிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இப்படி போய்கிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸ் சூஸ் பண்ணி நான் இப்படி நிமித்த முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஒரு கம்ப்யூட்டர் சென்டருங்கிறது வந்ததுக்கான காரணம் என்னென்னா, அப்போ மக்கள் யார் கையிலையும் ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ் கிடையாது, மக்கள் யார்ட்டையுமே வந்து லேப்டாப் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே மேக்ஸிமம் லேப்டாப் இருக்குது. கவர்மெண்ட் லேப்டாப் இல்லைனாலும் அவங்களே லேப்டாப் வாங்குறாங்க. அப்படி இல்லை எல்லார் கையிலுமே ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட மினிமம் 2 பேர்ட்டையாவது ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது, இல்லை ஒரு ஆள்கிட்டையாவது இருக்குது. அவங்க அந்த ஆண்ட்ராய்ட் ஃபோனே மேக்ஸிமம் கம்ப்யூட்டரில் இருக்க எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கிறாங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு வந்து ஒரு லேப்டாப் வந்து அவங்களுக்கு ஒரு 10,000 to 12,000 அவங்க ஈஸியாக இது பண்ணிக்கிறாங்க. செகண்ட் ஹேண்ட்லேயோ இல்லை புதுசு வாங்கினாலும் இஎம்ஐயில் போட்டு லேப்டாப் வாங்கிக்கிறாங்க. படிக்கிற குழந்தைங்களுக்காண்டி என்ன வேணாலும் செய்யறதுக்கு பேரண்ட்ஸ் இப்போ தயாராக இருக்காங்க. முன்னாடி உள்ள காலகட்டம் கிடையாது. ஸோ அந்த படிக்கிற பிள்ளைங்க அவங்க ஆன்லைனில் யூடியூப்ல எல்லாத்தையுமே பார்த்து டுட்டோரியல் பார்த்து ஒரு சர்வீஸ் இருக்குன்னா அந்த சர்வீஸ் ஈஸியாக பண்ணிக்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் வந்து அவங்களோட கம்ப்ளீட் சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் வரைக்கும் எல்லாத்தையும் அவங்களே அப்ளை பண்ணுற அளவுக்கு டேலண்ட் ஆகிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணிட்டு ஏன்ட்ட வந்து அப்ளை பண்ண அப்படிங்கிற இடத்துல நான் உன்ட்ட வந்து அங்கே காத்துக்கிறதுக்கு நான் வீட்டிலேயே பண்ணிட்டு போயிடுவேன் தான் போவாங்க. ஸோ மக்களாகிய நீங்கள் தான் இந்த பிஸ்னஸ் வந்து ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸா இல்லை லாஸ் ஆகக்கூடிய பிஸ்னஸாங்கிறத ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்காரன்ட்ட போய் கேளுங்க, அவன் சொல்லுவான். ஏன்னா நானும் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்காரங்கிறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இப்போ அந்த ஒரு ஆப் ஒன்று நான் இப்போ பார்த்தேன், ரொம்பவே விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் என்னன்னு போய் பார்த்தா அவன் சொல்கிற பிஸ்னஸ் வந்து எல்லா மாடலுமே வந்து ஒரு சில பேர் சக்ஸஸ் ஆனதை வச்சுக்கிட்டு அந்த பிஸ்னஸ் மாடல் எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறான். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். என் பக்கத்தில் ஒருத்தன் வந்து இப்போ ஒரு ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து நம்ம ப்ராஃபிட்டுன்னு நினச்சிட்டு நான் அந்த ரீசார்ஜ் பிஸ்னஸ் எடுக்கிறேன். நானும் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஈஸி பண்ணுறேன். 1000 ரூபாய்க்கு ஈஸி பண்ணால் மார்ஜின் வெறும் 40 ரூபா தான். ஸோ 1000 ரூபாய்க்கு ஈஸி உங்களுக்கு டெய்லி ஓடுமா ஒரு வில்லேஜில்? ஒரு டவுனுக்குள்ளனா ஈஸி ஓடும் உங்களுக்கு. ஆனால் டவுனுக்குள்ளே ஷாப் ரெண்ட் அதிகம், ப்ளஸ் லேபர் போட்டே ஆகணும். அப்போ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி என் பக்கத்தில் ஒருத்தன் கடை வச்சுருக்கான், நானும் வச்சேன். இந்த பக்கம் ஒருத்தன் வச்சுருக்கான், நானும் வச்சேன். அவன் ஒருத்தன் வச்சுருக்கான், அவனுக்கு நல்லா ஓடுது, நானும் ஓடுனேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான சாப்பாடு இருக்குது. அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வயிறு நிறையுது, ஓகேவா? You fulfil. ஆனால் இப்போ அந்த சாப்பாடை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணி கொடுக்கணும். அப்போ உங்களுக்கும் அரை வயிறு நிறைஞ்சு பசி இருக்கும், அங்கே சாப்பிட்றவனுக்கும் அரை வயிறு நிறைஞ்சு பசி இருக்கும். ஸோ அடுத்து அது நாலாக பிரியும் போது கால் வயிறு நிறைஞ்சு ரொம்ப பசியோடு தான் இருப்போம் இன்னும். அதே மாதிரி தான் இதுவும் பிஸ்னஸும். ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்க ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸை போயிட்டு டச் பண்ணி நம்ம அதிலிருந்து நம்ம ப்ராஃபிட் பார்த்து நம்ம எடுத்துடலாம், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு Think new. ஓகேவா? இப்போ என்ன பிஸ்னஸ் எடுபடக்கூடியது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தோம்னா நம்ம பிஸ்னஸில் ரொம்ப நாள் சஸ்டெயின் பண்ணலாம். ஓகே, இவ்வளோ நேரம் பேசின விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப உபயோகரமானதாக இருந்திருக்கும்னு நினச்சிக்கிறேன். நீங்கள் E-Sevai மையம் ஆரம்பிக்கணும், ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இல்லை ஜென்ரல் பீப்புள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை என்றும் உறக்கச் சொல்வோம். நன்றி.